ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்த நல்ல செய்தி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் கண்டிப்பாக தேவை என்று மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்துள்ளது. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துள்ளார். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தோல்வியே பெற்றது. அதனைத் தொடர்ந்து தொடர் தோல்விகளையும் அதிமுக பல்வேறு இடங்களில் அதிக சதவீதத்தில் தோல்விகளை பெற்றது. இதற்கு காரணம் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களும் அதிமுகவின் தொண்டர்களது மனதை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி தன்னிச்சையாக செயல்பட்டதும் தான் காரணம். மூன்று இடைத்தேர்தல்களையும் எடப்பாடி புறக்கணித்து விட்டார். இதுவரை அதிமுக தோல்வி அடைந்திருக்கிறது, ஆனால் இடைத்தேர்தலை புறக்கணித்தது கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இடைத்தேர்தல்களை புறக்கணிப்பது புதிதாக இருந்ததாக சமூக வலைதளங்களிலும் நாளிதழ்களையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது வெற்றிக்கான தேர்தல்தான். திமுகவின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதை கச்சிதமாக அதிமுக பயன்படுத்த வேண்டும். தென் மாவட்டங்களிலும் கோவை மண்டலத்திலும் அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடியின் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதன் காரணமாகவும் சில குறிப்பிட்ட சமூகத்தினரும் அதிமுகவின் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாகவும் அவர்களை சமாதானப்படுத்தி கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். இதுதான் மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் எடப்பாடியிடம் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு வந்த நல்ல செய்தி என்ன என்று பார்க்கும் பொழுது, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு எடப்பாடி தவறிவிட்டால் அவசர பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடிக்கு எதிராக ஓட்டுக்களை பெற்று அவரை பதவியிலிருந்து கூட மாற்றுவோம். தன்னிச்சையாக செயல்படுவதற்கு அதிமுகவில் எடப்பாடிக்கு அதிகாரம் கிடையாது. தொண்டர்களது விருப்பப்படிதான் தலைமை செயல்பட வேண்டும் என்று கூறி ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவிற்குள் அழைத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிச்சயம் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றி வர வேண்டும் என்றால் மாஜி அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூறுவது போல் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணையலாமா, அல்லது தோல்வியை அடைந்தாலும் கூட பரவாயில்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக செயல்பட வேண்டுமா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.